டிசைனாக இருக்கணும். சில நேரங்களில் நம்ம சீட்டு போட்டுருவோம், ஆனால் டிசைன் பார்க்கும்போது பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனால் ஒரு வலுக்கட்டாயத்தின் பேரில் நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நம்ம எடுத்துருவோம். இன்னும் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருச்சு, இந்த அமௌண்ட்டாக நீங்கள் வாங்கிக்கிறலாம், இல்லைன்னா இதுக்கு தேவையான ஜுவல்ஸை நீங்கள் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவோன்னா, அந்த டைமில் நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா இந்த அமௌண்ட்டை நம்ம அப்படியே வாங்கிடலாம், ஒரு 50,000 சேர்த்து வச்சிட்டோம், இந்த அமௌண்ட்டே வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு அந்த சீட்டு போடும்போது என்ன ஆனாலும் சரி அதில் நகை மட்டும்தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்துட்டு அமௌண்ட் போட்டுட்டு கொஞ்சம் என்னால் அமௌண்ட் கட்ட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதற்குண்டான அமௌண்ட்டை கையில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அமௌண்ட்டாக வாங்கணும்னா கண்டிப்பாக செலவாயிடும். அதனால எனக்கு அதை திரும்ப வாங்க எனக்கு மனசே இல்லை. ஸோ அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சு 1 இயருக்கு நான் வந்துட்டு மாதம் மாதம் சீட்டு போட்டு அதில் ஒரு சின்ன ஒரு குட்டி செயின் மாதிரி நான்